கன்னிராசியை எடுத்துக்கொள்வோம். கன்னி ராசிக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த செவ்வாய் கேது கூட்டணி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து விழுகுது. இப்போ பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறதே வந்து பொதுவாக நமக்கு மோட்சஸ்தானம், சயனஸ்தானம். அப்போ இந்த இரவு நேரங்கள் இதுல வந்து நமக்கு நைட்ல நான் நான் சுத்துவேன், ரவுண்ட்ஸ் அடிப்பேன், பைக் எடுத்துட்டு போவேன் அப்படிங்கிறவங்க ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். ஆப்போசிட்ல அடிக்கிற லைட்டு நம்மளுடைய கண்ணை பாதிக்கும். இதெல்லாம் இங்கே கவனமா இருக்கணும். பன்னெண்டாம் இடம் பாதங்கள். அப்போ கால்களை வந்து பத்திரமா பார்த்துக்கணும். வாக்கிங் போறேன், ஜாகிங் போறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா இந்த கூட்டணி முடிகிற வரை அந்த பிரச்சனை அப்படிங்கிறது நமக்கு தொடரும். பன்னெண்டாம் இடம் வெளிநாட்டு தொடர்பு. இப்போ நான் வெளிநாட்டுல போய் இன்வெஸ்ட் பண்ண போறேன், எனக்கு பெருசா ரிட்டர்ன்ஸ் வருது, அதன் மூலம் பெரிய ஆதாயம் வருது அப்படின்னா நீங்க ரொம்பவும் கவனமாக உங்களை பார்த்து கொள்ள வேணும். இங்க செவ்வாய் என்பவர் சகோதரக்காரகன். அப்போ சொத்துக்கள் சம்பந்த